வணக்கம், நாம் டிவி முன்னூத்தி இருபத்தஞ்சு செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த புதியகுடபுரம் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தலைவர் தளபதி அவர்களின் ஆசியுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உதயசூரியன் சின்னத்தில் Thenkasi பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். இந்த திராவிட மாடல் அரசு பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
குமார் குமார் முன்னாடி வாங்க.
எந்த வண்டி அனுப்பக்கூடாது. ஏய், இந்த வண்டி கூட போயிட்டு வேண்டாமே.
போன எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வந்தாரு, திரும்ப வந்தாரா? இதோட ஓட்டு கேட்க தான் வருவீங்களா நீங்க? ஓட்டு கேட்க மட்டும் வருவீங்களா? ஓட்டு கேட்க வந்தாரு அவரு. என்ன பண்றீங்க நீங்க?
உன் கால்ல வியாத குறை அன்னைக்கு வந்து வீழ்ந்தமே. இந்த செல்லமுத்து மக்கள் அவனுக்கு அன்னைக்கு தெரியல. உன் கால்ல வியாத குறை அன்னைக்கு வந்து வீழ்ந்தமே. செல்லமுத்து மக்கள் அன்னைக்கு தெரியல. அன்னைக்கு அன்னைக்கு செல்லமுத்து மக்கள் கண்ணுக்கு தெரியல. செல்லமுத்து மக்கள் கண்ணுக்கு தெரியல அன்னைக்கு. என்னத்துக்கு வர, என்னத்துக்கு வர, என்னத்துக்கு வர நீ? செல்லமுத்து ஆயுதத்துக்கு வரியா? செல்லமுத்து ஆயுதத்துக்கு வரீங்களா? மாமா
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.